தமிழகத்தின் ஜவுளித்துறைக்கு வலுசேர்க்க இந்திய தொழில் கூட்டமைப்பு, தைவான் ஜவுளி கூட்டமைப்பு ஆலோசனை. தைவான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கும் மின்சார சேமிப்பு, கார்பன் குறைப்பு, பொருள் மறுசுழற்சி மற்றும் பிளாஸ்டிக் குறைப்பு போன்ற உலகளாவிய இலக்குகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம். இரு நாடுகளும் தன்னார்வ மேலாண்மை நடைமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் பொது நோக்கங்களை பகிர்ந்து கொள்கின்றன. இப்பகுதிகளில் கூட்டு முயற்சிகள் புதுமையான தீர்வுகள் மற்றும் நுட்பங்களை உருவாக்க முடியும் என்று தமிழக அரசின் கைத்தறி, கைவினை மற்றும் நெசவுத்துறை முதன்மை செயலாளர் திரு தர்மேந்திர பிரதாப் யாதவ் ஐஏஎஸ் கோவையில் நடைபெற்ற இந்தியா தைவான் ஜவுளித்துறை குழும கூட்டத்தில் தெரிவித்தார். சிஐஐ தமிழ்நாடு டெக்டைக்ஸ் குழுவின் கன்வீனர் திரு ஜி ஆர் கோபிகுமார் கூறுகையில், கடந்த ஆண்டு பிசினஸ் பியாண்ட் பவுண்டரிஸ் முன்னெடுப்பின் கீழ் சிஐஐ தமிழ்நாடு நெசவுத்துறை குழு தமிழ்நாட்டின் பதினைந்து உறுப்பினர் கொண்ட ஒரு குழுவை தைவானில் நெசவுத்துறை மண்டலத்தை புரிந்து கொள்ள அங்கு சென்றது. குழுவினர் தொழில்துறை தலைவர்களுடன் கலந்துரையாடல், டிடாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காட்சியில் பங்கேற்பு மற்றும் நாற்பது தைவானிய தொழிலதிபர்களுடன் பி டு பி கூட்டத்தில் கலந்து கொண்டனர். எம் எம் எஃப், தொழில்நுட்ப நெசவுத்துறை மற்றும் தன்னார்வம் ஆகிய துறைகளில் தைவானின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள தைவானில் இந்தியாவின் பொது இயக்குநர்களுடன் சந்தித்தோம். இந்த முன்னெடுப்பின் தொடர்ச்சியாக தைவான் ஜவுளித்துறை கூட்டமைப்பின் பத்து உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஜவுளித்துறை குழு தற்போது தமிழ்நாட்டின் முக்கிய ஜவுளித்துறைகளை பார்வையிட்டு வருகின்றது. அவர்கள் தமிழ்நாடு அரசுடன் விவாதங்களை நடத்தி வருகின்றனர். பல வகையான வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். உலகளாவிய வழங்கல் சங்கிலிகளில் உத்தியோகபூர்வ கூட்டுறவு மற்றும் இந்திய உள்நாட்டு சந்தையை ஆராய்கின்றனர். இந்த கூட்டுறவு குறைந்த செலவுகளும் மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு வழங்கல்கள் மூலம் இரு மண்டலங்களும் பயன்தரும் நோக்கம் கொண்டுள்ளது என்று கூறினார்.